ஹே கைஸ், ஹலோ மக்களே, வணக்கம் வந்து நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. இன்னைக்கு என்ன சமையல் ப பார்க்க போறேன் அப்படின்னு தான் நீங்கள் பார்க்க போறேன். இன்னைக்கு மத்தியானம் long video two o'clock வரும். ரொம்ப நல்ல சமையல்பா, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க என்ன சமையல் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் நல்லா வடிச்சாச்சுப்பா. வெண்டைக்காய் கறி, கீரை மசியல். இது வந்து ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ல இருக்கு, நீங்க போய் பாருங்க. இது வந்து ஆந்திரா பப்பு, நாகார்ஜுனா ஹோட்டல் நாகார்ஜுனா பப்பு. இது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் டெஃபினட்டா. எங்க ஆத்துக்காருக்கு இது ரொம்ப பிடிச்சமான டிஷ்ஷு, ரொம்ப ஈஸியான ரெசிபி. பா பாலக் பப்பு, அப்புறம் டொமேட்டோ பப்பு, எந்த பப்புன்னு கொடுத்தாவே எங்கள் ஆத்துக்கார் சாப்பிட்டுடுவார், அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி கீரை மசியல், டெய்லி கீரை சேர்த்திக்கோங்க. நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக கீரை சேர்த்திக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இன்னைக்கு பண்ணியிருக்கேன். வெண்டைக்காய் கறி சாதம், இதுதான் நம்ம ஆத்துல சிம்பிளான சமையல்.